யாத்திராகமம் அதிகாரம் ஒன்று எகிப்துக்குப் போன எசவருடைய குமாரரின் நாமங்களாவன ரோபன் சிமியோன் லேவி யோதா இசக்கார் செபுலோன் பென்யமீன் தான் நத்தலி காத் ஆசேர் என்பவைகளே இவர்கள் யாக்குப்புடனே தங்கள் தங்கள் குடும்பத்தோடும் கூட போனார்கள் யோசேப்போ அதற்கு முன்னமே எகிப்தில் போயிருந்தான் யாக்கோப்பின் கர்ப்பப் பிறப்பாகிய யாவரும் எழுபது பேர் யோசேப்பும் அவனுடைய சகோதரர் யாவரும் அந்த தலைமுறையார் எல்லாரும் மரணமடைந்தார்கள் இஸ்ரவேல் புத்திரர் மிகுதியும் பல்கி ஏராளமாய்ப் பெருகி பலத்திருந்தார்கள் தேசம் அவர்களால் நிறைந்தது யோசேப்பை அறியாத புதிய ராஜன் ஒருவன் எகிப்தில் தோன்றினான் அவன் தன் ஜனங்களை நோக்கி இதோ எசவேல் புத்திரராகிய ஜனங்கள் நம்மிலும் ஏராளமானவர்களும் இருக்கிறார்கள் அவர்கள் பெருகாதபடிக்கும் ஒரு யுத்தம் உண்டானால் அவர்களும் நம்முடைய பகைஞரோடே கூடி நமக்கு விரோதமாக யுத்தம் பண்ணி தேசத்தை விட்டு போகாத போகாதபடிக்கும் நாம் அவர்களை குறித்து ஒரு உபாயம் பண்ண வேண்டும் என்றான் அப்படியே அவர்களை சுமை சுமக்கிற வேலையினால் ஒடுக்கும் படிக்கு அவர்கள் மேல் விசாரணைக்காரரை வைத்தார்கள் அப்பொழுது அவர்கள் பார்வோனுக்காக பித்தோம் ராமசேஸ் என்னும் பண்டசாலை பட்டணங்களை கட்டினார்கள் ஆனாலும் அவர்களை எவ்வளவு ஒடுக்கினார்களோ அவ்வளவாய் அவர்கள் பல்கிப் பெறுகிறார்கள் ஆகையால் அவர்கள் எசவேல் புத்திரரை குறித்து எரிச்சல் அடைந்தார்கள் எகிப்தியர் எசவேலின் புத்திரரைக் கொடுமையாய் வேலை வாங்கினார்கள் சாந்தம் செங்கலுமாகிய இவைகளைச் செய்யும் வேலையினாலும் வயலில் செய்யும் சகல வேலையினாலும் அவர்களுக்கு அவர்கள் ஜீவனையும் கசப்பாக்கினார்கள் அவர்களைக் கொண்டு செய்வித்த மற்ற எல்லா வேலைகளிலும் அவர்களை கொடுமையாய் நடத்தினார்கள் அதுவும் அன்றி எகிப்தின் ராஜா சிப்பிராள் பூவாள் என்னும் பேருடைய எப்பிரிய மருத்துவச்சிகளோடே பேசி நீங்கள் எப்படிய சிறிகளுக்கு மருத்துவம் செய்யும் போது அவர்கள் மனையின் மேல் உட்கார்ந்திருக்கையில் பார்த்து ஆண் பிள்ளையானால் கொன்று போடுங்கள் பெண் பிள்ளையானால் உயிரோடு இருக்கட்டும் என்றான் மருத்துவச்சுகளோ தேவனுக்கு பயந்ததினால் எகிப்தின் ராஜா தங்களுக்கு இட்ட கட்டளைப்படி செய்யாமல் ஆண் பிள்ளைகளையும் உயிரோடே காப்பாற்றினார்கள் அதனால் எகிப்தின் ராஜா மருத்துவச்சிகளை அழைப்பித்து நீங்கள் ஆண் பிள்ளைகளை உயிரோடே காப்பாற்றுகிற காரியம் என்ன என்று கேட்டான் அதற்கு மருத்துவச்சிகள் பார்வோனை நோக்கி எப்பிரையஸ்திரிகள் எகிப்திய ஸ்திரிகளைப் போல் அல்ல அவர்கள் நல்ல பலமுள்ளவர்கள் மருத்துவச்சி அவர்களிடத்துக்குப் போகும் முன்னமே அவர்கள் பிரசவித்தாகும் என்றார்கள் இது நிமித்தம் தேவன் மருத்துவச்சிகளுக்கு நன்மை செய்தார் ஜனங்கள் பெருகி மிகுதியும் வலத்துப் போனார்கள் மருத்துவச்சிகள் தேவனுக்கு பயந்ததினால் அவர்களுடைய குடும்பங்கள் தழைக்கும்படி செய்தார் அப்பொழுது பார்வோன் பிறக்கும் ஆண் எல்லாம் நதியிலே போட்டுவிடவும் பெண் எல்லாம் உயிரோடே வைக்கவும் தன் ஜனங்கள் எல்லோருக்கும் கட்டளையிட்டான்